Thaiveedu, Oct 2025. ஈழத்து தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் பேராசிரியர் துரை மனோகரனின் வகிபாகம். எழுதியவர் இக்பால் அலி. வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. தமிழ் இலக்கியத்தின் வரலாறு சங்க காலத்தில் தொடங்கி பல்வேறு அறிஞர்களின் பங்களிப்பால் செழுமைப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி பாதையில் பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை பல மாணவர்களையும் அறிஞர்களையும் உருவாக்கி தமிழ் மொழிக்கு வலு சேர்த்துள்ளது. இத்துறைக்கு பெருமை சேர்த்தவர்களில் பேராசிரியர் துரை மனோகரன் குறிப்பிடத்தக்கவர். அவ்வகையில் பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர் துரை மனோகரனின் கலை இலக்கிய வாழ்வியலையும் அவரது தமிழ் பணிகளையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டியதொன்றாகும். பேராசிரியர் துரை மனோகரன் அன்று முதல் இற்றை வரை சங்க இலக்கியம் முதல் நவீன தமிழ் இலக்கியம் வரை ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அவரது தமிழ் பணி, கல்விப்பணி, நாடகப்பணி, படைப்பிலக்கியம், இலக்கிய செயற்பாடுகள், திறனாய்வுகள், பத்தி எழுத்துக்கள், வானொலி உரைகள் என பன்முகத்தன்மைகளை கொண்டது. குறிப்பாக இலங்கை பல்கலைக்கழகங்களில் மாணவர்களுக்கு தேவையான இலக்கிய பாடநூல் இல்லாதிருந்த காலகட்டத்தில் அவற்றுக்கான நூல்களை எழுதி வெளியிட்டவர். இது தமிழ் மொழியியல் மற்றும் இலக்கிய துறைகளில் அவரது முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இவை தவிர அவரது பெயரை நிலைநிறுத்தும் வகையில் பாவையின் பரிசு நாவல் உட்பட பார்வையும் பதிவும், இலங்கையில் தமிழ் இலக்கிய வளர்ச்சி, பள்ளு இலக்கியமும் பாமரர் வாழ்வியலும், ஈழத்து இலக்கிய தரிசனம், பழம் புனலும் புது வெள்ளமும் என பல நூல்களையும் எழுதியுள்ளார். இந்த நூல்கள் அவரது விரிவான ஆய்வுகளையும் இலக்கிய பங்களிப்புகளையும் எடுத்துக்காட்டுகின்றன. சமூகத்தின் எதிர்கால பயணத்திற்கான வழிகாட்டுதல்களை மையமாக கொண்டு பேராசிரியர் மனோகரன் 8 நாடகங்களை எழுதியுள்ளார். சில நாடகங்களில் அவரே நடித்தும் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது நாடக பங்களிப்புகள் சமூக சிந்தனைகளையும் கலை வெளிப்பாடுகளையும் ஒன்றிணைத்ததாக உள்ளன. பேராசிரியர் துரை மனோகரன் 5ஆம் வகுப்பில் மன்னிப்பு கேட்ட மகாராஜா என்ற நாடகத்தையும், காபோத உயர்தர வகுப்பில் பயின்றபோது அன்பின் பேரால், ஒரே ரத்தம், நால்வரில் ஒருவர் மற்றும் நெஞ்சை கேள் போன்ற நாடகங்களை எழுதி அரங்கேற்றி நாடக கலைஞராக பரவலாக அறியப்பட்டார். 1971 பல்கலைக்கழக மாணவராக இருந்தபோது சமுதாய விலங்கு மற்றும் வேசங்கள் வாழ்கின்றன போன்ற நாடகங்களையும் அரங்கேற்றினார். வேசங்கள் வாழ்கின்றன நாடகத்தில் பல்கலைக்கழக மாணவர் பாத்திரத்தில் நடித்ததற்காக நினைவில் நிற்கும் பாத்திரத்திற்கான சிறந்த விருதையும் பெற்றார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றிய காலத்தில் இருளில் தேடும் ஒளிகள் என்ற நாடகத்தையும் எழுதினார்.
பேராசிரியர் துரை மனோகரன் இளம் வயது முதலே இலக்கிய செயற்பாடுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். 1969ஆம் ஆண்டு உரும்பிராய் கலை இலக்கிய வளர்ச்சிக் கழகத்தை தனது நண்பர்களுடன் இணைந்து நிறுவினார். அதன் தலைவராகவும் இருந்து பாடசாலை ஆண்டு விழாவையும் சிறப்பாக நடத்தினார். இவ்விழாவில் கலையரசி சொர்ணலிங்கம் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். அப்போது அவரது நெஞ்சை கேள் என்ற நாடகம் மேடையேற்றப்பட்டது. அதில் அவரும் நடித்து பலரின் கவனத்தை ஈர்த்தார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றிய அவர் சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் பத்தி எழுத்தாளராகவும் அறியப்படுகிறார். கண்டி மக்கள் மத்தியில் கலை இலக்கியம் மற்றும் பண்பாட்டு அம்சங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் அவர் முக்கிய பங்கு வகிக்கிறார். இதன் ஒரு பகுதியாக அவர் பல சங்கங்களுடன் இணைந்து செயற்பட்டு வருகிறார். அவற்றில் சில: மக்கள் கலை இலக்கிய ஒன்றியம், முத்தமிழ்ச் சங்கம், மத்திய மாகாண சாகித்ய விழாக்குழு, தமிழ்ச்சங்கம், பேராசிரியர் கைலாசபதி ஆய்வு மையம், மலையக கலை கலாசார பேரவை. இத்தகைய முயற்சிகளின் விளைவாக அவர் பல திறமையான எழுத்தாளர்களை அடையாளம் கண்டு வளர்த்துள்ளார். அவர்கள் இன்று இலங்கையில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவதற்கு அவரே முக்கிய காரணமாக இருந்துள்ளார். ஆரம்ப வாழ்க்கை. பேராசிரியர் துரை மனோகரன் யாழ்ப்பாணம் உரும்பிராய் மண்ணை பிறப்பிடமாக கொண்டவர். 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் திகதி பிறந்தவர். அவர் அப்பாவின் பெயர் துரைராஜா, அம்மாவின் பெயர் அருந்தவமணி. பேராசிரியர் துரை மனோகரன் குடும்பத்தில் 6 சகோதரர்கள். இதில் 3 ஆண்களும் 3 பெண்களும் அடங்குவர். அவர்களில் இவரே மூத்தவர். பேராசிரியர் துரை மனோகரன் அவர்கள் தனது சிறுவயதில் அம்பாறை மாவட்டத்தில் வாழ்ந்து வந்தார். அவரது தந்தை அங்குள்ள அரசாங்க நிறுவனமான கல்லோயா அபிவிருத்தி சபையில் சிராப்பராக, அதாவது காசாளராக பணியாற்றினார். 1950களின் ஆரம்பத்தில் கல்லோயா அபிவிருத்தி சபை என அறியப்பட்ட இந்த நிறுவனம் 1960களில் சிரிமா பண்டாரநாயக்க காலத்தில் ஆற்று பள்ளத்தாக்கு அபிவிருத்தி சபை என பெயர் மாற்றம் பெற்றது. அவர் தனது குடும்பத்துடன் அம்பாறை நகரில் வாழ்ந்து வந்தார். பாடசாலை கல்வி. பேராசிரியர் துரை மனோகரன் அவர்களின் ஆரம்ப கல்வி அவரது சொந்த ஊரான உரும்புராய்க்கும் தந்தையின் பணி இடமான அம்பாறைக்கும் இடையே அமைந்தது. 1953 அம்பாறை தமிழ் மகா வித்தியாலயத்தில் முதலாம் வகுப்பு பயின்ற அவர் 1954 கல்வி வசதிக்காக குடும்பத்துடன் சொந்த ஊருக்கு திரும்பினார். அப்போது அவரது தந்தை மட்டும் அம்பாறையில் தொடர்ந்து பணிபுரிந்து வந்ததால் விடுமுறை நாட்களில் அவர் அங்கு சென்று வந்ததுண்டு. இதனால் சிறுவயதிலேயே அம்பாறை நகரம் அவருக்கு நன்கு அறிமுகமானது.
உரும்பிராயிலுள்ள சைவ தமிழ் பள்ளியில் 2ஆம் வகுப்பு முதல் 4ஆம் வகுப்பு வரை கற்ற பின்னர் 1957 ஜனவரியில் தந்தையின் ஆலோசனைப்படி கண்டிக்கு சென்றனர். அங்கு அவரது உறவினர்கள் வசித்து வந்ததால் அவரது பாட்டனார் கண்டி நகரில் இருந்த இந்து சிரேஷ்ட வித்யாலயத்தில் 5ஆம் ஆண்டில் அவரையும் அவரது தங்கையை 3ஆம் ஆண்டிலும் சேர்த்து படிக்க வைத்தார். அப்போது அப்பள்ளியின் அதிபராக இருந்த சண்முகதாசன் மிகவும் அன்பானவராகவும் பண்பானவராகவும் காணப்பட்டார். ஆதலால் இவ்விரு மாணவர்களையும் அன்போடு வரவேற்றார். பேராசிரியர் துரை மனோகரன் கண்டி இந்து சிரேஷ்ட வித்யாலயத்தில் ஒரு வருடம் மட்டுமே பயின்ற போதும் அது அவரது திறமைகளை வளர்த்து கொள்ள ஒரு முக்கியமான இடமாக அமைந்தது. அப்பள்ளியில் அவர் தனது நண்பரான பாண்டியனுடன் இணைந்து மன்னிப்பு கேட்ட மகாராஜா என்ற நாடகத்தை எழுதினார். அந்த நாடகத்தில் அவர் மகாராஜாவாக நடித்தார். நாடகத்தை அவர்களே எழுதியிருந்தாலும் நடிப்பு பயிற்சியை நவரத்னம் என்ற ஆசிரியர் வழங்கினார். இப்பாடசாலை தான் துரை மனோகரன் அவர்களுக்கு ஆர்வத்துடன் கற்பதற்குரிய சூழலையும் தன் திறனை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலையும் ஈட்டிக் கொடுத்தது. பேராசிரியர் துரை மனோகரன் அவர்கள் கண்டி லேவெல்லைக்கு செல்லும் வழியில் உள்ள சங்கமித்த மாவத்தையில் அமைந்திருந்த தனது பாட்டனாரின் வீட்டில் வசித்தார். அந்த வீட்டில் அவரது தந்தையின் தங்கை மற்றும் அவரது 2 சகோதரர்கள் ஆகியோருடன் வாழ்ந்து வந்தார். தந்தையின் தம்பியார் ஒருவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் படித்துக் கொண்டிருந்தார். அப்பாவின் கடைசி தம்பி 7ஆம் வகுப்பில் கற்றார். குறிப்பாக வீட்டு சூழல் துரை மனோகரன் அவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு மிக உதவியாக இருந்தது. வீட்டில் அப்பாவின் தங்கை நல்ல வாசகி. கல்கி, அம்புலி மாமா ஆகிய இரு சஞ்சிகைகள் கட்டாயம் அவர்களது வீட்டில் இருக்கும். கல்கியில் அகிலனின் பாவை விளக்கு என்ற நாவல் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதனை அப்பாவின் தங்கை விழுந்து விழுந்து வாசிப்பார். ஆனாலும் அப்பொழுது துரை மனோகரன் எதனையும் பெரிதாக வாசிப்பதில்லை. அந்த நாவலை அவர் காலம் பிந்தித்தான் வாசித்தார். அம்புலி மாமா சஞ்சிகையினை அவர் முழுக்க வாசித்தார். அங்கு பாட்டனாருக்கு சகோதரர் முறையான பிரிதொரு பாட்டனும் அவ்வீட்டில் இருந்தார். அவர் கண்டி கச்சேரியில் வேலை செய்து கொண்டிருந்தவர். அவரும் நல்ல வாசகர். அவர்தான் சஞ்சிகைகளை எல்லாம் வாங்கி வருவார். சுதந்திரன் பத்திரிகையை அவர் ஒவ்வொரு வாரமும் கொண்டு வருவார். கல்கியும் அம்புலி மாமாவும் அவரூடாகவே அவர்களுக்கு கிடைத்தது. கல்கியில் மிக சுவாரஸ்யமாக வெளிவந்த சிறுவர் நாவலை அவர் தொடர்ந்து வாசித்து வந்தார். 10 வயதில் தொடங்கிய அவரது வாசிப்பு இன்று வரை அவரை விட்டு போகவில்லை. பேராசிரியர் துரை மனோகரன் 1958 முதல் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் விடுதியில் தங்கி பயின்றார். அந்த காலகட்டத்தில் தனது 11வது வயதிலேயே அவருக்கு கவிதை எழுதும் ஆர்வம் ஏற்பட்டது.
3ஆம் 4ஆம் வகுப்பு பாடப்புத்தகங்கள் வழியாக பாரதியார் அறிமுகமானதால் விடுதியில் இருந்தபோது பாரதியார் குறித்து தனது முதல் கவிதையை அவர் எழுதினார். அதே சமயம் நாடகத்துறையிலும் அவருக்கு ஆர்வம் இருந்தது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் அப்போது புகழ்பெற்ற ஒரு நாடக ஆசிரியர் இருந்தது குறிப்பிடத்தக்கது. தேவன் யாழ்ப்பாணம் என்ற புனைப்பெயரில் சிறுகதைகள் எழுதிய புகழ்பெற்ற ஆசிரியர் இ. மகாதேவா என்பவரே அவர். அவர் ஒவ்வொரு வருடமும் நாடகங்களை எழுதி மேடையேற்றுவார். 7ஆம் வகுப்பு மாணவராக இருந்த துரை மனோகரன் அந்த நாடக ஒத்திகைகளை மிகுந்த ஆர்வத்துடன் கவனிப்பார். அதில் கூட பிறந்த குற்றம் என்ற நாடகத்தில் செங்கையாழியான் கதாநாயகன் பாத்திரத்தில் நடித்தார். அவர் அப்பொழுது அதே கல்லூரியில் SSC மேல் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தார். அங்கு துரை மனோகரன் 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். ஆதலால் இ. மகாதேவா அவர்கள் ஒவ்வொரு வருடமும் மேடையேற்றும் நாடகங்களை கண்டுகளிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அது மிக பிரமாண்டமான முறையில் நடைபெறும். அதில் பிரமுகர்கள், வெளிப்பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொள்வார்கள். எனினும் அவருக்கு அடிக்கடி வீட்டுக்கவலை தோன்றியதால் யாழ் இந்து கல்லூரியில் தொடர்ந்து படிக்க முடியவில்லை. 1961 அப்பா தன் மகனின் நிலை அறிந்து வீட்டிலிருந்து படித்தற்காக ஊரிலுள்ள உரும்பிராய் இந்து கல்லூரியில் 9ஆம் வகுப்பில் சேர்க்கப்பட்டார். உரும்பிராய் இந்து கல்லூரி அவருக்கு ஒரு பெரிய தளமாக விளங்கிற்று. துரை மனோகரன் 9ஆம் ஆண்டு படிக்கும் போது ஞானசேகரன் ஞானம் இதழாசிரியர் மேல் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். அவர் அப்பொழுது நாடகம் எழுதி தயாரித்து நடித்து மேடையேற்றுவார். காபோத சாதாரண தரத்தில் பேராசிரியர் துரை மனோகரனின் தமிழ் ஆசிரியராக பண்டிதர் நவரத்னம் இருந்தார். கட்டுரை எழுத தலைப்புகள் வழங்குவது அவரது வழக்கம். ஒருமுறை துரை மனோகரன் தனது கட்டுரையின் இறுதியில் கவிதை வரிகளை சேர்த்திருந்தார். கட்டுரையை பாராட்டிய ஆசிரியர் கவிதை இன்னும் சிறப்பாக அமைய வேண்டும், அதற்கு பயிற்சி தேவை என கூறினார். அடுத்த வகுப்பில் பாடத்திட்டத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு கவிதை எப்படி எழுதுவது என்பதை 40 நிமிடங்கள் விளக்கினார். மற்ற மாணவர்கள் இதை பொருட்படுத்தாத நிலையில் துரை மனோகரனுக்காகவே அவர் இக்கருத்தினை விரிவாக போதித்தார். பின்னர் ஒரு முறை மற்றொரு கட்டுரையுடன் கவிதையையும் எழுதி சமர்ப்பித்தார். அதை பார்த்த ஆசிரியர் எந்த குறையும் சொல்லவில்லை. இது தனது கவிதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என துரை மனோகரன் புரிந்து கொள்ள உதவியது. இதன் பின்னரே அவருக்கு கவிதை எழுதும் ஆர்வம் மேலும் உறுதியானது. பேராசிரியர் துரை மனோகரன் தனது 9ஆம் வகுப்பில் பயின்றபோது தங்கலட்சுமி என்ற ஆசிரியை நீர் பார்த்த படம் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதும்படி கூறினார். அப்பொழுது அவர் கண்டுகளித்த பாசமலர் திரைப்படம் குறித்து தனது அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு கட்டுரையை எழுதினார்.
இதுவே அவர் எழுதிய முதல் திறனாய்வு கட்டுரையாக அமைந்தது. அவரது கட்டுரையை பாராட்டிய ஆசிரியை அவரது திறமையை அங்கீகரித்தார். ஆசிரியையின் இந்த பாராட்டு திறனாய்வு துறையில் அவருக்கு ஏற்பட்ட ஈடுபாட்டிற்கான முதல் உந்துதலாக அமைந்தது. அப்பொழுது ஏனைய பாடசாலைகளில் 8ஆம் வகுப்பில் தான் கலைப்பிரிவு, விஞ்ஞான பிரிவுகள் என்று பிரிப்பார்கள். ஆனால் உரும்பிராய் இந்து கல்லூரியில் 9ஆம் ஆண்டுக்கு பின்னர் தான் பிரிப்பார்கள். துரை மனோகரனுக்கு கலைப்பிரிவில் படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. 9ஆம் ஆண்டு இறுதிப் பரீட்சையில் கலைப்பிரிவிலும் படிக்கலாம், விஞ்ஞான பிரிவிலும் கற்கலாம் என்ற வகையில் அவருடைய பரீட்சை பெறுபேறுகள் வெளிவந்தன. துரை மனோகரன் இயல்பாகவே கலைப்பிரிவில் படிக்கத்தான் எண்ணம் கொண்டிருந்தார். ஆனால் யாழ்ப்பாணம் மல்லாகம் என்ற இடத்தைச் சேர்ந்த அவரின் வகுப்பாசிரியர் கார்த்திகேசு அவர்கள் துரை மனோகரன் 2 துறைகளிலும் திறமையாக இருக்கிறார், அவரை விஞ்ஞான பிரிவில் விடுவோம் என்று தீர்மானித்து விஞ்ஞான பிரிவு வகுப்புக்கு அனுப்பிவிட்டார். ஆசிரியர் அவர்களின் சொற்படி விஞ்ஞான பிரிவில் சேர்ந்து கற்றார். அவர் வகுப்பில் யோகேஸ்வரன் ஆசிரியர் பௌதிகவியல் பாடம் படிப்பிப்பார். கலைப்பிரிவு வகுப்பில் பொன்னம்பலம் ஆசிரியர் தமிழ் இலக்கியம் படிப்பிப்பார். கலைப்பிரிவில் ஆர்வம் ஏற்பட்டு பாடசாலையின் அதிபராக இருந்த ஆ. வைத்தியலிங்கம் அவர்களிடம் கலைப்பிரிவுக்கு மாற விரும்புவதாக தெரிவித்தார். அப்பொழுது உரும்பிராய் இந்து கல்லூரியின் அதிபராக இருந்த ஆ. வைத்தியலிங்கம் கம்யூனிஸ்ட் கட்சியில் மிகவும் பிரபலமான ஒரு தலைவர். பீட்டர் கெனமன் மற்றும் NM Perera போன்றவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததால் அவர் கம்யூனிஸ்ட் வைத்தியலிங்கம் என்றே அழைக்கப்பட்டார். அவர் ஒரு கொள்கை சார்ந்த கம்யூனிஸ்டாக இருந்த போதிலும் பள்ளியில் நடைபெறும் சமய மற்றும் கலாசார நிகழ்வுகளுக்கு எந்த தடைகளையும் விதித்ததில்லை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தேவாரங்கள் பாடி சமய நிகழ்வுகளை பள்ளி விதிமுறைகளுக்கு ஏற்ப நடத்த அனுமதித்தார். அவரது திறந்த மனப்பான்மையும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் பண்பும் குறிப்பிடத்தக்கவை. பொதுவாக எல்லோரும் விஞ்ஞான பிரிவுக்குத்தான் வர விரும்புவார்கள். ஆனால் நீர் கலை பிரிவுக்கு போக வேண்டும் என்று சொல்வது எனக்கு வியப்பாக இருக்கிறது என்று கூறிவிட்டு, இது உன்னுடைய விருப்பம் என தெரிவித்தார். பரீட்சை நெருங்கிய கடைசி தவணையில் கலைப்பிரிவில் இணைந்த அவரது இந்த முடிவு பள்ளி மட்டத்தில் பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. எனினும் அவர் இரவு பகலாக தீவிரமாக படித்து காபோத உயர்தர பரீட்சையில் தேர்ச்சி பெற்றார். 1966ஆம் ஆண்டு காபோத உயர்தரம் பயிலும் போது பேராசிரியர் துரை மனோகரனுக்கு நாவல் எழுதும் ஆர்வம் ஏற்பட்டது. சிறுகதைகளை தாண்டி நேரடியாக ஒரு நாவலை எழுத முயற்சித்தார். அவரது பட்டதாரி ஆசிரியரான சித்தப்பா அவர் ரகசியமாக நாவல் எழுதி கொண்டிருப்பதை அறிந்து கொண்டார். துரை மனோகரன் இல்லாத நேரத்தில் கையெழுத்து பிரதியை வாசித்து பார்த்த அவர் தனது சகோதரரிடம், அதாவது துரை மனோகரனின் தந்தையிடம் சென்று, தம்பி ஒரு நல்ல நாவல் எழுதுகிறான், அதை எப்படியாவது புத்தகமாக வெளியிட உதவுங்கள் என்று கூறினார். இதை கேட்ட அவரது தந்தை நாவலை எழுதி முடித்தவுடன் புத்தகமாக போட்டு தருகிறேன் என்று உறுதியளித்தார். சித்தப்பாவின் தூண்டுதலாலும் தந்தையின் உதவியாலும் அவரது 18வது வயதில் 1966ஆம் ஆண்டு பாவையின் பரிசு என்ற நாவல் உரும்பிராய் இந்து கல்லூரி மண்டபத்தில் வெளியிடப்பட்டது. வெளியீட்டு விழாவில் அந்த மண்டபத்தை அலங்கரிக்கும் விடயத்தில் அனைத்து மாணவர்களும் மிகுந்த ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அந்த நிகழ்வில் கலந்து கொண்டது மட்டும்தான், மற்றும் எல்லா ஏற்பாடுகளையும் அவருடைய பாடசாலை நண்பர்கள் தான் செய்தார்கள். தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கதிரவேற்பிள்ளை பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். அவருடைய தேர்தல் தொகுதி கோப்பாய். இத்தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் கதிரவேற்பிள்ளை இருந்தார். இந்நூல் வெளியீட்டு விழாவில் பாராளுமன்ற உறுப்பினர் கதிரவேற்பிள்ளை உரையாற்றும் போது 18 வயதில் ஒரு நாவலை எழுதியது என்பது எம் ஊருக்கு பெருமை தரும் விடயம் என்று வியந்து பாராட்டி பேசினார். அதன்பின் பாடசாலையிலும் சரி ஊரிலும் சரி துரை மனோகரன் கௌரவத்துடன் மதிக்கப்பட்டார். இதற்கு பிறகு அவருக்கு பௌதிகவியல் கற்பித்த ஆசிரியர் அவர்கள் துரை மனோகரனை அழைத்து ஒரு நாடகம் எழுதும்படியும் அதில் தானும் நடிப்பேன் என்றும் தெரிவித்தார். அப்பொழுதுதான் அவர் முதன் முதலாக தனியாக நாடகம் எழுதினார். அந்த நாடகத்தின் பெயர் அன்பின் பேரால். அந்த நாடகத்தை இயக்கியவர் துரை மனோகரன் தான். அதில் தகப்பன் பாத்திரத்தில் அவ்வாசிரியர் நடித்தார். துரை மனோகரன் கதாநாயகி வேடத்தில் நடித்தார். இன்னும் ஒரு மாணவர் கதாநாயகனாக நடித்தார். அந்த நாடகம் 5 முறை மேடையேற்றப்பட்டது. முதலில் அந்நாடகம் அவர் பாடசாலையில் மேடையேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து வேறு பாடசாலைகளிலும் பொது இடங்களிலும் மேடையேற்றப்பட்டது. அவருக்கு நாடகத்துறையிலும் உற்சாகம் ஏற்பட்டது. அவர் தொடர்ந்து நாடகங்கள் எழுதி நடித்தார். நெஞ்சை கேள் என்ற நாடகத்தில் அவர் கதாநாயகியாக நடித்தார். ஒரே ரத்தம் என்ற நாடகத்தில் சட்டத்தரணியாக நடித்தார். இன்னும் பல நாடகங்களை எழுதியும் நடித்தார். இவை அனைத்தும் காபோத உயர்தரம் கற்கின்ற போது எழுதியவையாகும். பாடசாலை ஆசிரியர் ஒருவர் நால்வரில் ஒருவர் என்ற நாடகத்தை தயாரித்தார். திருஞான சம்பந்தருக்கு ஆதரவளித்த பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசி என்ற பாத்திரத்தில் அவர் நடித்தார். அதில் அவருடைய தங்கையும் நடித்தார். சுமார் 8 நாடகங்கள் அவர் எழுதியிருந்தாலும் தற்பொழுது அவரிடம் ஒரே ஒரு நாடகம்தான் கைவசம் உள்ளது. துரை மனோகரன் யாழ்ப்பாணம் உரும்பிராய் இந்து கல்லூரியில் உயர்தர வகுப்பு மாணவனாக இருந்தபோது உயர் வகுப்பு மாணவர் மன்ற தலைவராகவும் விளங்கினார். அக்கால பகுதியில் பல இலக்கிய பணிகளை புரிந்துள்ளார்.
அப்பொழுது டொமினிக் ஜீவா, செங்கை ஆழியன், செம்பியன் செல்வன் முதலான எழுத்தாளர்களையும் கல்லூரிக்கு அழைத்து இலக்கிய உரைகளை ஆற்றச் செய்தார். 1969 காபோத உயர்தர பரீட்சைக்கு தோற்றி பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். அக்காலகட்டத்தில் வீரகேசரி நாளிதழ் பத்திரிகையில் ஊரில் நடைபெறும் கலை கலாசார நிகழ்வுகளை தொடர்ந்து எழுதி வந்தார். அதுவே பின்னர் அவரை ஒரு பிரபல்யமான பத்தி எழுத்தாளராக மாற்றம் பெற செய்வதற்கு உந்து சக்தியாக இருந்தது. பல்கலைக்கழக கல்வி. 1969 அக்டோபர் மாதம் பேராதனை பல்கலைக்கழகம் நுழைந்த அவர் முதலாவது கவியரங்கில் பங்கு பற்றினார். அதற்கு பேராசிரியர் எஸ். தில்லைநாதன் தலைமை தாங்கினார். பல்கலைக்கழகம் இரண்டாம் வருடம் கற்றுக்கொண்டிருக்கிற போது சமுதாய விலங்கு என்ற நாடகத்தை எழுதினார். இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், கல்வி பயிலும் துரை மனோகரன் நாடகத்தை எழுதினார். அதை இயக்கி தயாரித்தவர் பேராசிரியர் எஸ். தில்லைநாதன். இந்த நாடகத்தின் ஒத்திகையினை பார்ப்பதற்காக பேராசிரியர் சு. வித்யானந்தன் அவர்களும் வருவார். அவர் நாடகத்தில் செய்யப்பட வேண்டிய மேடையேற்றம், நடிப்பு திருத்தங்கள் சொல்லி நெறிப்படுத்துவார். நாடக எழுத்துரு பற்றி எந்த குறையும் கூறவில்லை. பேராதனை பல்கலைக்கழகத்தில் அவர் இரண்டாம் ஆண்டு மாணவராக இருக்கும் சமயம் தமிழ் இலக்கிய மன்றம் தோற்றுவிக்கப்பட்டது. ஏற்கனவே தமிழ்ச் சங்கம் இருந்தது. அதற்கு தலைவராக துரை மனோகரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். அவர் தமிழ் துறையில் சிறப்பு கல்வி கற்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது பேராசிரியர் சு. வித்யானந்தன் தமிழ்துறை தலைவராக இருந்தார். பல்கலைக்கழகத்தில் 4ஆம் ஆண்டில் வேசங்கள் வாழுகின்றன என்ற நாடகத்தை எழுதி நடித்தார். இவர் இந்த நாடகத்தில் மிகச் சிறப்பாக நடித்தமையால் நினைவில் நிற்கும் பாத்திரம் என்ற பெயரில் இவருக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதில் அவர் தந்தையின் பாத்திரத்தில் நடித்தார். அதேபோல் பேராதனை தமிழ்ச்சங்கம் நடத்திய கவிதை போட்டியில் முதல் பரிசு பெற்றார். சிறுகதை போட்டியில் 3ஆம் பரிசும் பெற்றார். 1972ஆம் ஆண்டு பேராசிரியர் துரை மனோகரன் அவர்கள் பேராதனை பல்கலைக்கழகத்தில் பயின்று கொண்டிருந்த கனகாம்பிகை என்பவரை சந்தித்தார். அவர் பக்கத்து ஊரான ஊரெழுவைச் சேர்ந்தவர். இரு குடும்பத்தினரின் சம்மதத்துடன் அவர்களின் திருமணம் இனிதே நடைபெற்றது. பேராசிரியர் துரை மனோகரனின் கல்வி மற்றும் ஆய்வு பயணத்திற்கு பல ஆசிரியர்கள் வழிகாட்டியுள்ளனர். அவர்களில் பேராசிரியர் சு. வித்யானந்தன், பேராசிரியர் சண்முகதாஸ், எஸ். தில்லைநாதன் மற்றும் நா. சுப்பிரமணியம் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். குறிப்பாக பேராசிரியர் க. அருணாச்சலம் முதலில் அவரது பல்கலைக்கழக நண்பராக இருந்து பின்னர் அவருக்கு ஆசிரியராகவும் வழி நடத்தினார்.
விரிவுரையாளரும் கல்விப் பணியும். 1974 பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறையில் தற்காலிக உதவி விரிவுரையாளராக அவர் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு 1975 முதல் 1978 வரையிலும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் தற்காலிக தமிழ் துறை உதவி விரிவுரையாளராக நியமனம் கிடைக்கப்பெற்று கடமையாற்றினார். அப்பொழுது உபவேந்தராக பேராசிரியர் கைலாசபதி அவர்களும் அதனைத் தொடர்ந்து பேராசிரியர் சு. வித்யானந்தன் அவர்களும் இருந்தார்கள். அப்பொழுது அங்கு நடைபெற்ற தமிழ்ச் சங்கத்தின் கலை விழாவில் துரை மனோகரனின் சமுதாய விலங்கு என்ற நாடகம் இரண்டாம் தடவையாக மேடையேற்றப்பட்டது. அதில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் மாணவிகள் நடித்தார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பயின்ற காலத்தில் பேராசிரியர் துரை மனோகரன் அவர்களுக்கு பேராசிரியர் க. கைலாசபதியுடன் பழகும் வாய்ப்பு கிடைத்தது. இது அவரது கல்வி மற்றும் இலக்கிய வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது. பேராசிரியர் கைலாசபதி அவரது வாழ்வில் ஒரு முக்கியமான வழிகாட்டியாக இருந்தார். 1979 ஆண்டு முதல் பேராதனை பல்கலைக்கழகத்தில் நிரந்தர உதவி விரிவுரையாளராக சேர்ந்தார். பின்னர் படிப்படியாக முதுநிலை விரிவுரையாளர், பேராசிரியர் என பல பதவிகளை பெற்று உயர்ந்தார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் அமைந்திருக்கும் சங்கப்பலகை இலக்கிய ஆர்வமுள்ள மாணவர்களின் படைப்புகளான கவிதைகள், கட்டுரைகள் போன்றவற்றை வெளியிடுவதற்கான களமாக இருந்து வருகிறது. பேராசிரியர் சி. தில்லைநாதன் இதனை தொடங்கி வைத்தார். பேராசிரியர் துரை மனோகரன் உத்தியோகப்பற்றற்ற முறையில் சங்கப்பலகையின் பொறுப்பாளராக இருந்து மாணவரை உற்சாகப்படுத்தி வந்தார். இந்த அமைப்பு இன்று வரை சிறப்பாக செயற்பட்டு வருகிறது. இதன் குறிப்பிடத்தக்க சாதனையாக சங்கப்பலகையில் வெளிவந்த கவிதைகளை தொகுத்து கலாநிதி சே. சுதர்சனை தொகுப்பாசிரியராக கொண்டு என் தேசத்தில் நான் என்ற பெயரில் ஒரு நூல் ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த நூலை டொமினிக் ஜீவா தனது மல்லிகை பந்தல் வெளியீடாக வெளியிட்டார். அந்நூல் வெளியீட்டு விழா நடைபெற்ற போது பேராசிரியர் MA. Nuhman தமிழ்துறை தலைவராக இருந்தார். பேராசிரியர் எஸ். தில்லைநாதன் அவர்கள் தமிழ்துறை தலைவராக இருந்த காலத்தில் தமிழ்துறைக்கு என்று நூலகம் ஒன்று பெயரளவில் இருந்தது. அந்நிலையில் பேராசிரியர் எஸ். தில்லைநாதனுடைய அரிய நூல்களையும் வேறு நபர்களுடைய நூல்களையும் சேகரித்து ஒரு சிறிய அளவில் நூலகத்தை தொடங்கி வைத்தார். அப்பொழுது அது பெரிய நூலகமாக பேராசிரியர் ஸ்ரீ பிரசாந்தன் அவர்களால் வளர்த்து எடுக்கப்பட்டு வருகிறது. பேராசிரியர் துரை மனோகரன் தமிழ்துறை தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் 4 முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தினார். அவை: நாடகப் போட்டி. தமிழ் சிறப்பு கலை பயிலும் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு நாடகம் ஒரு பாடமாக இருந்ததால் மாணவர்களுக்கிடையே ஒரு நாடகப் போட்டியை தொடங்கினார். இந்த போட்டிக்கு மதிப்பெண்களும் வழங்கப்பட்டன. இம்முயற்சி இன்றும் தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. அவருக்கு பின்வந்த தலைவர்களான பேராசிரியர் வ. மகேஸ்வரன், கலாநிதி சோதிமலர் மற்றும் பேராசிரியர் பிரசாந்தன் ஆகியோர் இதனை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள்.
இலக்கிய சொற்பொழிவுகள். புகழ்பெற்ற இலக்கியவாதிகளை பல்கலைக்கழகத்திற்கு அழைத்து அவர்களின் சொற்பொழிவுகளுக்கு ஏற்பாடு செய்தார். இது மாணவர்களுக்கு இலக்கிய புரிதலை மேம்படுத்த உதவியது. மூத்த எழுத்தாளர் கௌரவம். தமிழ்ச்சங்கத்தின் வருடாந்திர கலை விழாவில் மூத்த எழுத்தாளர்களை கௌரவிக்கும் வழக்கத்தை தொடங்கினார். இதன் மூலம் முதன் முதலில் கௌரவிக்கப்பட்டவர் எழுத்தாளர் டொமினிக் ஜீவா ஆவார். இந்த மரபு இன்றும் தொடர்கிறது. வானொலி நிகழ்ச்சி. இலங்கை வானொலியில் மலையக சேவைக்காக கலையமுதம் என்ற பெயரில் வாராந்த நிகழ்ச்சியை தொடங்கினார். 2006 முதல் 2011 வரை நடந்த இந்த நிகழ்ச்சியில் தமிழ்துறை ஆசிரியர்களும் மாணவர்களும் இணைந்து பங்கு பெற்றனர். 1980களில் பேராசிரியர் துரை மனோகரன் அவர்கள் தனது கலாநிதி பட்டப்படிப்பிற்காக தமிழ்நாடு தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். இலங்கையிலிருந்து அங்கே கலாநிதி பட்டம் பெற சென்ற இரண்டாவது நபர் இவராவார். முதல் முதலாக சென்றவர் பேராசிரியர் கா. சிவத்தம்பி. 1986 தனது படிப்பை முடித்துவிட்டு பேராதனை பல்கலைக்கழகம் திரும்பிய போது கண்டி சத்தியோதய மண்டபத்தில் மலையக இலக்கியம் தொடர்பான நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்வின் மூலம் அவர் மலையக எழுத்தாளர்களான ஆந்தனி ஜீவா, சாரல் நாடான், we. Devaraj மற்றும் முத்து சம்பந்தர் உள்ளிட்ட பலருடன் நட்புறவை பேணி வந்தார். இந்த நட்பு மலையக இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு அவரது பங்களிப்பை மேலும் வலுப்படுத்தியது. பேராசிரியர் துரை மனோகரன் தனது பேச்சாற்றலால் கண்டி இலக்கிய உலகில் ஒரு மதிக்கத்தக்க இடத்தை பிடித்தார். மறைந்த அதிபர் சே. நடராஜாவுடன் இணைந்து அவர் கண்டியில் நடந்த பல கலை மற்றும் இலக்கிய நிகழ்வுகளுக்கு தலைமை தாங்கினார். இலங்கை வானொலியில் ஒலிபரப்பான 6 மெல்லிசை பாடல்களை இயற்றிய அவர் கலைக்கோலம் போன்ற வானொலி நிகழ்ச்சிகளில் உரைகளை நிகழ்த்தியுள்ளார். மேலும் சக்தி மற்றும் நேத்ரா தொலைக்காட்சிகளிலும் இலக்கியம் சார்ந்த விவாதங்களில் பங்கேற்றுள்ளார். அத்துடன் ஞானம் கலை இலக்கிய சஞ்சிகையில் அதன் முதல் இதழ் முதல் 300வது இதழ் வரை தொடர்ச்சியாக பத்தி எழுத்துக்களை எழுதியுள்ளார். இந்த தொகுப்பு விரைவில் நூலாக வெளியிடப்பட உள்ளது. தமிழ் ஆய்வு மாநாடுகள். பேராசிரியர் துரை மனோகரன் தமிழ் மொழி ஆய்வுகள் தொடர்பாக பல நாடுகளுக்கு பயணித்து உரையாற்றியுள்ளார். 2010 உலக தமிழ் செம்மொழி மாநாடு, மலேசியாவில் நடந்த இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாடு, சர்வதேச இந்து மாநாடு, லண்டன் உலக தமிழ் ஆய்வு மாநாடு உள்ளிட்ட பல சர்வதேச மாநாடுகளில் கலந்து கொண்டு ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளார். சில மாநாடுகளுக்கு தலைமையும் தாங்கியுள்ளார். அவரது மாணவர்கள் பலர் இன்று உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். அவர்களில் சிலர் பேராசிரியர் சிவலிங்கராசா, பேராசிரியர் பிரசாந்தன், கலாநிதி சோதிமலர், கலாநிதி சே. சுதர்ஷன், பேராசிரியர் அம்மன் கிளி முருகதாஸ் மற்றும் இக்பால் அலி ஆகியோர். ஊடகத்துறையிலும் இலக்கியத்திலும் பல இளைஞர்களை அவர் ஊக்குவித்து உருவாக்கியுள்ளார். எழுத்தாளர் ராஜகவி ராகில் தனது மாணவராக இருந்த துரை மனோகரன் மீது பற்றின் காரணமாக தனது இன்னுமொரு சுவாசம் சிறுகதை தொகுப்பிலுள்ள வெள்ளை புறா கதையிலும் மிட்டாய் மலை இழுத்து செல்லும் எறும்பு நாவலிலும் துரை மனோகரனை ஒரு முக்கிய பாத்திரமாக காட்சிப்படுத்தியுள்ளார். விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள். பேராசிரியர் துரை மனோகரன் தனது வாழ்நாளில் பல விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். அவற்றில் சில: ரத்னதீபம் 1988, மத்திய மாகாண தமிழ் சாகித்ய விருதுகள் 1995, 2002, 2003, 2006, தினகரன் வாழ்நாள் சாதனையாளர் விருது 2024. இவற்றுடன் 2025ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சர்வதேச ஆய்வு மாநாட்டில் அவர் வாழும் காலத்திலேயே மூத்த படைப்பாளிகளுக்கான கௌரவ விருது அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதுகள் அனைத்தும் அவரது வாழ்நாள் பங்களிப்புகளுக்கு கிடைத்த அங்கீகாரங்களாகும். முடிவுரை. இவ்வாறான வாழ்க்கை பின்புலத்தில் இருந்து தமிழ்மொழி வளர்ச்சிக்கும் அதன் வாழ்வுக்கும் புத்துயிர் அளித்து உந்து சக்தியாக இருந்து அவர் ஆற்றிய வகிபாகம் குறித்து எவையென அறிந்து அவற்றின்பால் கரிசனை செலுத்த வேண்டும். முதலில் சிறுபராயத்தில் மாணவர்களிடையே நாடகக்கலை வளர்வதற்கு பாடசாலை சமூகம் பங்களிப்பு நல்க வேண்டும். இலங்கையில் சிறுவர் இலக்கியம் மங்கி போகிற நிலையில் சிறுவர் நாடகங்களை அரங்கேற்றி காத்திரமான பணிகளை செய்வதற்கு முன்வருதல் வேண்டும். துரை மனோகரனின் எழுத்தாக்க முயற்சிகளுக்கும் நாடக முயற்சிகளுக்கும் வலுவூட்டும் வகையில் பாடசாலை மட்டத்திலும் பல்கலைக்கழக மட்டத்திலும் அவருக்கு தேவையான வரவேற்பும் ஊக்குவிப்பும் வழங்கப்பட்டுள்ளது. இது அவருடைய கல்வி இலக்கிய முயற்சிகளுக்கு நம்பிக்கையூட்டுவதாய் அமைந்திருந்தன. ஆதலால் பாடசாலைகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் மாணவர் மாணவிகள் மத்தியில் கலை இலக்கிய பண்பாட்டு படைப்பாக்க நிகழ்வுகளை சிறப்புற நடத்தி அதில் வெற்றி பெற்றவர்களை பாராட்டி ஊக்குவிப்பதன் மூலமாக துரை மனோகரன் போன்ற நல்ல தமிழ் பேராசிரியர்களையும் சிறந்த படைப்பாளிகளையும் ஆர்வமிக்க இளம் எழுத்தாளர்களையும் ஊக்கப்படுத்தலாம். அவரது வாழ்க்கை ஒரு தனிநபர் எவ்வாறு சமூகத்தின் கலை மற்றும் இலக்கிய வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக மாற முடியும் என்பதற்கு ஓர் உதாரணமாகும். நன்றி.